ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்ம பாப்பாவை குட்டி ஸ்கூலில் கூப்பிட்ருக்காங்க. எதுக்குன்னா பாப்பாவுக்கு ஹைட் வெயிட்டு செக் பண்ணாதான். அது நான் செக் பண்ணிட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு ஹைட்டு எவ்வளோ இருந்தாங்க, வெயிட்டு எவ்வளோ இருந்தாங்க, அப்புறம் பாப்பாவுக்கு இப்போ எத்தனாவது வயசு நடக்குது, அதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம். பாப்பா வந்து வெயிட்டு வந்து மொதல் வந்து நான் ஹைட்டு சொல்லிக்கிறேன். ஹைட்டு வந்து எழுபத்தி மூணு புள்ளி அஞ்சு இருந்தா, அப்புறம் வெயிட்டு வந்து எட்டு கிலோ அறநூறு கிராம் இருந்தா. அது வந்து இப்போ உள்ள கே வயசுக்கு கரெக்டாக தானே இருக்கான்னு நான் வந்து டீச்சர்கிட்ட கேட்டேன். கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்லா தான் இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாப்பாவுக்கு வயசு எத்தனைன்னு எல்லாரும் இப்போ புதுசாக வந்தவங்க கேட்பீங்க. பாப்பாவுக்கு வந்து ஒரு ஒரு வயசு நாலு மாதம் ஆகுது. ஜூலை பதினஞ்சில் வந்து பாப்பா வந்து பிறந்தாங்க. இதுதான் இன்னைக்கு அப்டேட்டு ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு கூப்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. சரி போயிட்டு வருவோம், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம் ஹைட் வெயிட் எல்லாமே அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்டில் வந்து நான் போனேன். போய் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் நான் வந்து அதை வந்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பாப்பா வந்து எப்படி இருக்காங்கன்னு, நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அவங்களே. அவங்க சொன்ன ஒரு கிளிப்பு கடைசியில் ஆட் பண்ணுறேன், அதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன பதிவு பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எங்களுக்கு எப்பவும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Bye friends. எல்லாமே கரெக்டாக இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி சரி, பாய் சொல்லிட்டேன். நான் கடைசி வரை பாப்பாவை காட்டலை உங்களுக்கு இன்னைக்கு. நான் தான் இதாக இருக்காங்க பாப்பா. ஹாய் பாய் பாய். ஐயோ ஐயோ பாய் சொல்லிட்டாங்க அவங்க. அதாங்க பாருங்க, உங்க பாப்பா எந்த எந்திரிச்சுட்டாங்க பாருங்க. உங்க நேர்ல அவங்க நிக்கிறாங்க பாருங்க. ஐயப்பா ஐயப்பா, அச்சு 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 குட்டி வஜ்ஜுமா வஜ்ஜம்மா என்ன பண்றாங்க? எக்ஸசைஸ் பண்றாங்க. அச்சோ அச்சோ, டம்முன்னு விழுந்துருச்சு. அவ பாத்தீங்கல்ல, அவங்க நேர்ல எந்திரிச்சாங்கல்ல அவங்களே. பாப்பா நல்லா தாங்க இருக்கா. பாப்பா சீக்கிரமா நடந்துருவா. அவங்கள மாதிரி நான் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா சீக்கிரமா நடக்கணும், பேசணும். உங்களை மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காண்டி அதுக்கான எல்லா உணவுகளுமே சத்தான உணவுகள் பாப்பாவுக்கு நான் கொடுப்பேன். இந்த இடத்துல நான் வந்து அதை வந்து நான் சொல்லிக்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.